ஹலோ மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் நம்ம பார்க்க போகிறது பப்பாளி மரத்தை பற்றியும் பல பயிர் சாகுபடி பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பப்பாளி ஆண் மரம். இதில் வந்து பூக்கள் மொட்டுக்கள் மட்டும்தான் இருக்கும். ஸோ இதிலிருந்து மகரந்த சேர்க்கை பப்பாளி மரத்துக்கு நடக்கும்போது தான் பப்பாளி காயும் பழங்களும் நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. சரிங்களா? ஸோ உங்களுக்கு இந்த பப்பாளி மரத்தை நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்துட்டு ஈல்டும் நல்லா காயும் நல்லாவே பெருசாக வந்து இருக்கும் உங்களுக்கு. பல பயிர் சாகுபடி சொன்னேன் இல்லைங்களா ஃபஸ்ட்டே. அது என்னென்னா, இப்போ தோப்புக்குள்ளே இப்போ ஒரு 25 மரம் இருக்குதுன்னா நாங்கள் அதுக்குள்ளே எப்படி வச்சுருக்கோன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் பப்பாளி மரம், கொஞ்சம் வாழை மரம், அதுக்கப்புறம் கொய்யா மரம், இந்த மாதிரி மிக்ஸ்டாக கொஞ்சம் கொஞ்சம் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ எங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டு இது சூட்டபுளாக இருக்குது. அதாவது உங்கள் ஏரியா கிளைமேட்டு ஈல்டை பொறுத்து நீங்கள் ஒன்று ஒன்றா கொஞ்சம் மாற்றி பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். ஸோ அந்த தோப்பு இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகாமல் நம்ம இருக்கிற இடத்துல யூட்டிலைஸ் பண்ணி நிறையா வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் கூட நான் சொல்லியிருப்பேன், வாழை மரங்களுமே நான் ஒரே வாழைப்பழம் மட்டுமே வந்து இருக்காது. ஸோ காய் வாழை கொஞ்சம், பழ வாழை கொஞ்சம், அந்த மாதிரி மிக்சடாக தான் எல்லாமே நம்மளுக்கு வீட்டு யூஸ்க்கு மேக்ஸிமம் தேவைப்படுற மாதிரி தான் நாங்கள் வந்து வச்சுருப்போம். அடுத்தது வந்துட்டு சுண்டக்காய். ஸோ இந்த தோப்புக்குள்ளே நாங்கள் அடுத்தது நாங்கள் வச்சுருக்கிறது வந்து சுண்டக்காய். ஸோ இதுவும் அப்படி தான் பூ இருக்குது. ஸோ காய் பாருங்கள், ரொம்ப ஹெல்தி சுண்டக்காய் கூட ஹெல்த் வைஸ். சுண்டக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு வத்தல் போட்டு வச்சுட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு கூட அது வந்து கெட்டு போகாது. ஸோ நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் அது வந்து நம்ம கொடுத்து பழக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் சுண்டைக்காயில். ஸோ சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப இந்த சுண்டைக்காய் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் ஒரு பெரிய டப்பா எப்போவுமே சுண்டைக்காய் வத்தல் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதை நாங்கள் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிப்போம். ஸோ ஒரு சுண்டைக்காய் செடி இருந்துச்சுனாலே பக்கம் பக்கம் அப்படி அப்படியே கொஞ்சம் வந்து நம்மளுக்கு அதிகமாகிட்டே போகும். ஸோ நம்ம வேணுங்கிற அளவுக்கு வச்சுட்டு வேண்டாத நம்ம எடுத்துடலாம். அடுத்தது இப்போ மழை காலம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு இல்லைங்களா? ஸோ எங்கள் கிணறு வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து நிறைஞ்சிருச்சு. இது வந்து நல்லா பெரிய கிணறு. இது பார்க்குறக்கு தொட்டி மாதிரி இப்போ உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கலாம். ஸோ அதை ஒட்டியே எங்களுக்கு வந்துட்டு இந்த அவரை இது வந்து நட்டியிருந்தோம். சரிங்களா? அது வந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் பூ நல்லா பூ எடுத்திருக்கு. ஸோ காய் நிறைய வந்ததையும் உங்களுக்கு நான் காட்டுறோம். என்னதான் நம்ம வந்துட்டு வெளியில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம தோட்டத்தில் இருக்கிறதையும் நம்ம பறித்து சாப்பிட்றது ஒரு தனி ஹாப்பினஸ் தான். ஸோ எனக்கு மேக்ஸிமம் நான் எல்லாமே வந்துட்டு நான் தோட்டத்தில் இருக்கிறதா மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். கேரட், பீன்ஸ் அந்த மாதிரி கடையில் வாங்குறது ரொம்ப ரேராக இருக்கும். என்னைக்காச்சும் மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பயிர் சாகுபடியிலேயே இன்னும் நாங்கள் நிறையா வச்சுருக்கோம் தோட்டத்துக்குள்ளே. நான் அதெல்லாம் கிளியராக ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இந்த கிணறும் வந்துட்டு தண்ணியெல்லாம் கீழே போனதையும் அதையும் எவ்வளோ பெரிய கிணறு அப்படிங்கிறது உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.